கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும் என்று யோபுவின் சிநேகிதனாகிய பில்தாத் சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். இந்த சிநேகிதர்கள் எல்லாரும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்தவர்கள் ஆகாதவர்களாய் மாறிப்போனார்கள். ஆனாலும் யோபுவினுடைய துவக்கத்தை பார்த்து அற்பமாய் எண்ணின இவர்களுடைய வாயிலிருந்தே தேவன் அநேக முடிவுகளை வர வைத்தார். எலிப்பாஸ் சொல்லும் பொழுது சொல்லுகிறான், உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய சந்தானம் பெருகும், பூமியில் உள்ள பூண்டை போல அவர்கள் இருப்பார்கள், நீர் முதிர் வயதிலே கல்லறையிலே சேர்க்கப்படுவீர் என்றெல்லாம் ஒவ்வொருவரையும் கொண்டு இவருடைய முடிவை தேவன் சொல்லி வைத்ததை நாம் வாசிக்கலாம். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய சத்துருக்களின் முன்பாக உங்களுக்கு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை தேவன் எண்ணெயால் அபிஷேகம் பண்ண அவர் போதுமானவர். உங்கள் சத்துருக்களின் மத்தியிலே உங்கள் சத்துருக்களை கொண்டே தேவன் உங்களுக்கு சம்பூர்ணமான நன்மையை தர அவர் போதுமானவர். இந்த நாளிலே உங்களுடைய துவக்கம் மிகவும் அற்பமாய் இருக்கலாம். ஆனால் துவக்கத்திற்கும் முடிவுக்கும் இடையிலே நாம் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் யோபு இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, என் ஆவி பிரியும் மட்டும் என் உத்தமத்தை என்னை விட்டு விலக்கேன் என்று சொல்லுகிறார். என் நீதியை கெட்டியாய் பிடித்திருக்கிறேன், நான் உயிரோடு இருக்கும் அளவும் என் இருதயம் என்னை நிந்திக்காது என்று சொல்லுகிறார். ஆகவே இப்படிப்பட்ட நம்பிக்கையை நாம் தேவனிடத்திலே வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவனுடைய யோபுவனுடைய துவக்கத்தை பார்த்தால் மிகவும் பரிதாபமானது. ஆனால் இவைகளின் மத்தியிலே அவர் சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளை அறிக்கையிடுவதை நாம் கவனிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய துவக்கங்கள் மிகவும் அற்பமாயிருக்கலாம், கையின் பிரயாசங்கள் அற்பமாயிருக்கலாம், நம்முடைய பிரயாணங்கள், படிப்பின் காரியங்கள், நன்மைகள், நாம் எடுத்து வைத்திருக்கிற ஒவ்வொரு துவக்கமும் மனிதர்களுடைய கண்களுக்கு அற்பமாயிருக்கலாம். ஆனால் தேவன் அதன் வழியாகவே நம்மை நடத்தி சம்பூர்ணமான நன்மையை தர அவர் போதுமானவர். அவர் நமக்கு வேண்டிய நன்மையையும் கிருபையையும் நம்மை தொடரச் செய்கிற நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். வேதாகமத்திலே நாம் அநேகரை பார்க்கலாம். தாவீதினுடைய ஆரம்பம் மிகவும் அற்பமானதுதான். சகோதரர்கள் மத்தியிலே அவன் அற்பமாய் எண்ணப்பட்டான். சவுலின் கண்களிலே அற்பமாய் எண்ணப்பட்டான். ஆனால் தேவனுடைய பார்வையிலே என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லும் அளவிற்கு சம்பூர்ணமாய் அவனுடைய முடிவு இருந்தது. யோசேப்பை குறித்து பார்ப்போமானால் அவனுடைய ஆரம்பம் சகோதரர்களால் மிகவும் அற்பமாய் எண்ணப்பட்டது. அவனுடைய தரிசனங்கள் அற்பமாய் எண்ணப்பட்டது. ஆனால் அவனுடைய முடிவு அவனுடைய குடும்பத்தார் மாத்திரமல்ல, எகிப்து முழுவதும் அவனை பணியும்படியாய் அவனுடைய முறி முடிவு சம்பூர்ணமாய் தேவன் மாற்றினார். ஆகவே நம்முடைய துவக்கத்திற்கும் முடிவுக்கும் இடையிலேயே நாம் தேவனை கெட்டியாய் அவருடைய வார்த்தையை நாம் உறுதியாய் பற்றி கொள்ளுவோமானால் நம்முடைய முடிவு மிகவும் சம்பூர்ணமாகவே இருக்கும். நாம் ஆரம்பத்திலே அநேக நேரம் தேவனை உறுதியாய் பற்றி கொள்வோம். இடையில் வருகிற சோதனைகளை வேதனைகளை கண்டு நாம் பின்வாங்கி போனவர்களாய் காணப்படாதபடிக்கு தேவனை நாம் அவருடைய வார்த்தையை, தேவன் நமக்கு தரி தந்த தரிசனத்தை நாம் உறுதியாய் பற்றி கொள்வோம். நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் ஒரு உறுதியாய் பற்றி கொண்டு இருப்போமாகில் கிறிஸ்துவனிடத்திலே பங்குள்ளவர்களாய் இருப்போம் என்று எபிரேயரிலே வாசிக்கிறோம். ஆகவே நாம் தேவனை அண்டிக் கொள்ளும்போது, அவரை பற்றி கொள்ளும்போது நம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்க்கிற முடிவை நீர் அவர்களுக்கு கொடுக்கும்படி ஆண்டவரே அவர்கள் மேல் வைத்திருக்கிற நினைவுகளை எல்லாம் சமாதானமானவைகள் என்பதை உம்முடைய பிள்ளைகள் அறிந்து உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள, உம்முடைய தரிசனங்களை உறுதியாய் பற்றி கொள்ள, உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே உம்மிடத்தில் அறிக்கையிட கர்த்தர் நீங்கள் உதவி செய்யுங்க. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.